Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana.
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் உள்ள ராமசாமி திருக்கோயிலை பற்றித்தான் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். சேரன் மகாதேவி என்ற இந்த இடம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கின்றது. மேலும் சேர மன்னர் ராணியின் பெயரில் அமைந்திருக்கின்றது. சோழர் காலத்தில் இந்த இடம் நிகரில் சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படும் ஒரு பிரம்மதேய கிராமமாக இருந்தது. இது நான்கு வேதங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற பிராமணர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டது என்பது வரலாறு. மூலவர் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள், உற்சவர் ஸ்ரீ ராமர், சீதை, லக்ஷ்மணன் மற்றும் அனுமன், தாயார் ஸ்ரீ வேதவல்லி தாயார். இந்த கோயிலில் சில முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், இது கிழக்கு நோக்கி மொட்டை கோபுரம் மற்றும் மண்டபத்துடன் அமைந்திருக்கின்றது. நுழைவு மண்டபத்தின் தூண்களில் அனுமன் மற்றும் ராமர் சிற்பங்களுடன் ராமர் உள்ளார். கோயிலின் முன் பலிபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் கருடன் உள்ளார்கள். அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலில் துவாரபாலகர்கள் உள்ளார்கள். மூலவர் ஸ்ரீ நாராயணன் மூன்று நிலைகளில் மூன்று நிலைகளில் இருக்கின்றார். நின்ற, அமர்ந்த மற்றும் சாய்ந்த நிலையில் மூன்று மூலவர்களும் துணைவிகளும் ஸ்டாக்கோரால் அணுகுவர்கள், அதாவது மூலிகைச்சார்களால் வரையப்பட்டவர்கள். பிரகாரத்தில் ஆழ்வார்கள், விஸ்வக்சேனர், ஆதிநாராயண பெருமாள் தாயாருக்கு தனிச்சன்னதி எதுவும் இங்கே இல்லை. தரைதளத்தில் மகாவிஷ்ணு நிற்கும் தோரணையும், இரண்டாவது நிலையில் அமர்ந்த தோரணையும், மூன்றாம் நிலையில் சாய்ந்த நிலையும் இருக்க அஷ்டாங்க விமானம் கோயில் உள்ளது. கோயில் கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டிருக்கின்றது. கருவறையில் ஜெகதி, மூன்று பட்டா குமுதம், பட்டிகை ஆகியவற்றுடன் பாதபந்த அதிஷ்டானம் உள்ளது. பிட்டி வேதிகாவுடன் தொடங்குகின்றது இந்த கோயில். கலசம், குடம், தாமரை இதழ்கள், மண்டி, பலகை, வெட்டு பொத்தியல் ஆகியவற்றை கொண்ட பிரம்மகாந்த பைலஸ்டர்கள், பில்லர்கள் பிரகாரம் வலபி நாசிக்கூடுகளுடன் கூடிய வியாபாரி ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. வழக்கமான விமானம் ஒன்றாவது தாராவிலிருந்து முகமண்டபத்தின் கூரை மேற்களால் பீம்களில் நாராயண காவியம் அத்தியாயங்கள் சிற்பங்களாக அமைந்திருக்கின்றது. இந்த வரலாறு என்ன கூறுகின்றது என்றால், புராண கதைகளில் இந்த கோயில் வேதநாராயண பெருமாள் என்ற பெயரில் மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக உள்ளது. உற்சவர்கள் ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணர். எனவே இந்த கோயில் ராமசாமி கோயில் என்று தான் அழைக்கப்படுகின்றது. மேலும் ராமர் இந்த கோயிலின் மகாவிஷ்ணுவை வழிபட்டதாக நம்பப்படுகின்றது. வழக்கமான பூஜைகள் தவிர வைகுண்ட ஏகாதசி, ராமர் ஜெயந்தி மற்றும் அனைத்து வைஷ்ணவ புனித நாளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. இந்த கோயில் நேரங்கள் ஒன்று காலை ஏழு மணி முதல் பதினோரு பத்து மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். இது எப்படி அடைவது என்றால், ராமசாமி கோயில் சேரன் மகாதேவி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து பதினேழு கிலோமீட்டர், அம்பாசமுத்திரத்திலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டரும், தென்காசியிலிருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தாங்கள் தரிசனம் செய்வீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
రామభక్తి సామ్రాజ్యం రామభక్తి సామ్రాజ్యం మే మానవుల కపేనో మనసా రామభక్తి సామ్రాజ్యం మే మానవుల కపేనో మనసా రామ భక్తి రే ఆమా నవ్వులే సౌందర్శల ఆమా నవ్వులే సౌందర్శల ఆమా నవ్వులే సౌందర్శన ఆద్యంత బ్రౌ ఆనందమే ఆద్యంత బ్రౌ ఆనందమే ఏ రామ భక్తి సామ్రాజ్యం మే మానవుల కపేనో మనసా రామ భక్తి. ఇలాగని వివరింపలేను ఇలాగని వివరింపలేను సాలా స్వాను భవ వేద్యమే లీల సిరుష్టి జగత్రయమన్నే లీల సిరుష్టి జగత్రయమనే కోల కలత్య రాజ వినోద కోల కలత్య రాజ వినోద ఏ రామ భక్తి సామ్రాజ్యం మే మానవుల కపేనో మనసా రామ భక్తి సామ్రాజ్యం.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.